கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே உங்கள் இருதயத்திலே அநேகருடைய வார்த்தைகளினாலே, சோதனைகளினாலே, பலவீனங்களினாலே, அநேக எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டிச் சேராததினாலே, நன்மையான காரியங்கள் தடைபடுகிறதுனாலே, எத்தனையோ காரியங்களினாலே உங்கள் இருதயம் காயப்பட்டு இருக்கலாம். தேவன் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்கள் காயங்களை தேவன் என்று ஆற்ற விரும்புகிறார். உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க விரும்புகிறார் தேவன். அவர் ஒருவர் ஒருவரே நம்மளுடைய காயங்களையும் இருதயத்தின் வேதனைகளையும் அறிகிற நல்ல தேவன். அதை சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியாத தேவன் என்று இருதயம் நொறுங்குண்டவர்களை தேவன் காயம் கட்டுகிறாராம். அவர்களுடைய காயங்களை எல்லாம் ஆற்ற தேவனாலே மாத்திரம் முடியும் என்பதை நம்பியிருக்கிற உங்களுக்கு தேவன் இந்த நாளிலே உங்கள் காயங்களை ஆற்றி உங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ண அவர் போதுமானவராயிருக்கிறார். அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார், அவரே நம்முடைய க நம்மை குணமாக்குவார் என்று ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். யோபு புத்தகத்திலே யோபு சொல்லும் பொழுது ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, அநேக காயங்களை எனக்கு உண்டாக்குகிறார்கள் என்று. அவருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தால் அவருடைய சரீரத்திலே காயங்கள், ஆனால் உள்ளுக்குள்ளே ஜனங்களுடைய வார்த்தைகள் அவரை ரணமாக்கி கொண்டிருந்தது. தேவன் அதை பார்த்தார். அதற்கென்று ஒரு நாட்களை தேவன் குறித்திருந்தார். அந்நாட்களிலே அவரை இரட்டிப்பான ஆசீர்வாதத்திற்கு சுதந்திரவாளியாய் தேவன் மாற்றினார். அந்த தேவன் தான் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி மூணு ஆறிலே, நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தை வெளிப்படுத்துவேன் என்று. சோர்ந்து போயிருக்கிற, காயப்பட்டு இருக்கிற உங்களுக்கு தேவன் தேவ சமாதானத்தை கொடுக்க போகிறார் இந்த நாளிலே. அந்த தேவ சமாதானம் பரிபூர்ணமாய் உங்களிடத்திலே தங்கும் பொழுது நீங்கள் காயப்பட்டு இருக்கிற எல்லா காயங்களும் தானாகவே குணமாகும். அதன் மூலமாய் உங்களுக்கு தேவன் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணுகிறாராம். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை உங்களுடைய காயங்களை ஆற்றுகிறார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய பலவீனங்கள் மாறியது. அந்த வார்த்தையிலே ஒரு வல்லமை உண்டு. மனிதனுடைய வார்த்தைகள் ஒருவேளை நம் நண்பர்களுடைய வார்த்தைகளாக இருக்கலாம், குடும்பத்தினருடைய வார்த்தைகளாக இருக்கலாம். எத்தனை தான் நமக்கு ஆறுதல் சொன்னாலும் அந்த ஆறுதலிலே பின்பாக நமக்கு ஒரு சோர்வு இருக்கத்தான் செய்யும். ஆனால் தேவனுடைய வல்லமையுள்ள வார்த்தை நம்மிடத்திலே கடந்து வரும் பொழுது அதை நம்மை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கும்.
நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு பழகினவர்களாய் இருந்தால் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து கூட நீங்கள் கூப்பிடும் பொழுது தேவனுடைய சத்தம் உங்களுக்கு நேரே வருமானால் அதில் வருகிற ஆரோக்கியமே தனி. அப்பொழுது தேவன் நம்முடைய காயங்களை ஆற்ற அவர் நல்லவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதன் மூலம் நம்மளுடைய காயங்களை ஆற்றி நமக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி நம்மை செம்மையான வழியிலே அவர் நடத்த போதுமானவர். நாகூம் ஒன்று ஒன்பதிலே உங்களுக்கு இடுக்கண் மறுபடியும் உண்டாகாது என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சோதனைகள், வேதனைகள், பாடுகள் வழியாய் கடந்து வந்த உங்களை தேவன் இந்த நாளிலே உங்கள் காயங்களை ஆற்றி ஆரோக்கியம் வர பண்ணின தேவன் இப்படிப்பட்ட இடுக்கண்கள் மறுபடியும் உங்களுக்கு உண்டாகாதபடி தேவன் உங்களை பாதுகாக்க அவர் நல்லவராகவே உங்களோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து அவரையே நோக்கி பாருங்கள். அவர் தருகிற ஆரோக்கியத்தை அனுபவியுங்கள். தேவன் உங்கள் காயங்களை ஆற்றி உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்ற வேத வார்த்தையின்படி உடைய செட்டையின் கீழே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளும் ஆரோக்கியம் உண்டாவதாக. அவர்களுடைய காயங்களை எல்லாம் ஆற்றுகிற தேவன் உமது நாமத்திற்கு பயந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே இந்த நாளிலே நீதியின் சூரியன் உதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் சூரியன் உதிப்பதாக. ஆரோக்கியமும் சௌக்கியமும் உண்டாக பண்ணி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் காயங்களை எல்லாம் ஆற்றுவீராக. நொறுங்குண்ட நறுங்குண்ட உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் ஒன்று சேர்த்து புதிய பலனால் புதிய கிருபைகளினாலே கர்த்தர் நிரப்பும். தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.